திருக்குறள் அதிகாரம் 57 வெருவந்த செய்யாமை. குறள் தக்காங்கு நாடித் தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங் கொறுப்பது வேந்து. குறள் விளக்கம்: நடைபெற்ற குற்றங்களை நடுநிலை தவறாமல் ஆராய்ந்தறிந்து மீண்டும் அவை நிகழா வண்ணம் அக்குற்றங்களுக்கேற்ப தண்டனை கிடைக்கச் செய்வதே அரசின் கடமையாகும். குறள் தக்காங்கு நாடித் தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங் கொறுப்பது வேந்து. குறள் கடிதோச்சி மெல்ல வெறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டு பவர். குறள் விளக்கம்: குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும் போது கடுமை காட்டி, தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வாக்குதான் தொய்வின்றி நெடுநாள் நீடிக்கும். குறள் கடிதோச்சி மெல்ல வெறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டு பவர். குறள் வெருவந்த செய்தொழுகும் வெங்கோல னாயின் ஒருவந்தம் ஒல்லைக் கெடும். குறள் விளக்கம்: குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். குறள் வெருவந்த செய்தொழுகும் வெங்கோல னாயின் ஒருவந்தம் ஒல்லைக் கெடும். குறள் இறைகடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உறைகடுகி ஒல்லைக் கெடும். குறள் விளக்கம்: நம்மை ஆளுவோர் மிகவும் கொடியவர் என்று குடிமக்களால் சொல்லப்படும் கொடுஞ்சொல்லைப் பெற்ற ஆட்சி அதன் ஆட்சிக் காலம் குறைந்து விரைவில் அழியும். குறள் இறைகடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உறைகடுகி ஒல்லைக் கெடும். குறள் அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேஎய்கண் டன்ன துடைத்து. குறள் விளக்கம்: யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெருஞ் செல்வம் பேய்த் தோற்றம் எனப்படும் அஞ்சத்தகும் தோற்றமேயாகும். குறள் அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேஎய்கண் டன்ன துடைத்து. குறள் கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். குறள் விளக்கம்: கடுஞ்சொல்லும் கருணையற்ற உள்ளமும் கொண்டவர்களின் பெருஞ்செல்வம் நிலைக்காமல் அழிந்துவிடும். குறள் கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். குறள் கடுமொழியுங் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அரம். குறள் விளக்கம்: கடுஞ்சொல்லும் முறை கடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையைத் தேய்த்து மெலியச் செய்யும் அரம் என்னும் கருவியாக அமையும். குறள் கடுமொழியுங் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அரம். குறள் இனத்தாற்றி என்னாத வேந்தன் சினத்தாற்றிச் சீறிற் சிறுகுந் திரு. குறள் விளக்கம்: தன் அமைச்சர்களுடன் கலந்து பேசிச் செயற்படாத அரசு தன்னைச் சின வழி நடத்தித் தவறு வரும்போது அமைச்சர்களைச் சினந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும். குறள் இனத்தாற்றி என்னாத வேந்தன் சினத்தாற்றிச் சீறிற் சிறுகுந் திரு.
குறள் செருவந்த போழ்திற் சிறைசெய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். குறள் விளக்கம்: முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும். குறள் செருவந்த போழ்திற் சிறைசெய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். குறள் கல்லார் பிணிக்குங் கடுங்கோல் அதுவல்ல தில்லை நிலக்குப் பொறை. குறள் விளக்கம்: மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி நீதி நூல்களைக் கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. குறள் கல்லார் பிணிக்குங் கடுங்கோல் அதுவல்ல தில்லை நிலக்குப் பொறை.